தோழர்களுக்கு வணக்கம். ஜெயகாந்தனோட ஒரு கதை நான் பகிர்ந்துக்கிட்டேன் உங்களோட. இப்போ மற்றொரு கதையோ ஜெயகாந்தனோட, இது என்ன பெரிய விஷயம் அப்படின்னு ஒரு வார்த்தை நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில் மிகவும் பிரசித்தி பெற்றது. பெரும்பாலும் எல்லாமே இந்த வார்த்தையை நம்ம உபயோகப்படுத்தி கொண்டே இருப்போம். இது என்ன பெரிய விஷயம், இது என்ன பெரிய விஷயம், அது என்ன பெரிய விஷயம், இது என்ன பெரிய விஷயமா அப்படி இப்படின்ற இந்த வார்த்தைகள் இயல்பாக நம்மில் பலரும் அடிக்கடி இந்த வார்த்தையை பகிர்ந்து கொள்வதுண்டு. அப்படிதான் ஜெயகாந்தனோட அந்த கதைக்கும் பெயர் வந்து இது என்ன பெரிய விஷயம் அப்படின்னு அந்த கதையோட தலைப்பே. அந்த கதையோட நாயகனே கதை சொல்வதாக தான் அது அமைந்திருக்கிறது. இந்த கதையோட நாயகன் வந்து அப்படியே சொல்றாரு, ஆஹ் நான் எவ்வளவு பிஸி, எனக்கு எவ்வளவு வேலை இருக்குது, என்னுடைய எஃபிஷியன்ஸ்க்காகவும் என்னுடைய சின்சியாரிட்டிக்காகவும் தான் எனக்கு இந்த வேலையை கொடுத்துக்கிறாரு என்னுடைய வாசன் துரை. என்னுடைய வேலையை மட்டும் நேர்த்தியா இல்லைன்னா எனக்கு இதுக்குள்ளேயே இவ்வளவு பெரிய வாய்ப்பு கொடுத்துருக்க முடியுமா? ஒரு சாதாரண கிளர்க்கா சேர்ந்து இப்போ வந்து ரொம்ப ஷார்ட் பீரியட்லயே நான் ஒரு மேனேஜர் அளவுக்கு உயர்ந்திருக்கிறேன். இதெல்லாம் என்னுடைய வேலையோட கவனமும் கூடுதல் எஃபர்ட் போட்டுதான் காரணம். இந்த வாய்ப்புலாம் யாரு கிடைக்க போகுது அப்படி இப்படின்னு தற்பெருமை தற்புகழ்ச்சி சொல்லக்கூடிய ஒரு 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 கதாபாத்திரம். அந்த கதாபாத்திரம் அலுவலகத்தில் பத்தியும் அந்த வேலை குறித்துமே சொல்வதாக கதை நகர் நக நகர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த கதாபாத்திரமே தன்னுடைய வேலையை பத்தி சொல்லும் போதே, அதனால வந்து எங்கள் என்னுடைய துரை வந்து என் மேல அவ்வளவு நம்பிக்கை வச்சுக்கிறாரு, அதனாலதான் நான் இவ்வளவு பெரிய வேலையை ரொம்ப குறுகிய காலத்திலே ஒரு சாதாரண உதவி பணியாளராக நான் பணியில் சேர்ந்து இப்போ மேனேஜர் வரைக்கும் நான் வந்து ஹெட் மேனேஜர் வரைக்கும் ஆயிட்டேன். இதெல்லாம் என்னுடைய வேலைக்கு கிடைத்த பலனு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா போன வருஷம்தான் நம்முடைய அரசு மருத்துவமனையில் ஓய்வு பெற்ற மருத்துவர் இருக்காங்க இல்லையா, நம்ம குபேரன் சார், அவருடைய மகள் வந்து தான் நான் இப்போ கல்யாணம் பண்ணியிருக்கிறேன். அவருடைய மகள் வந்து அவரோட மொத்த சொத்துக்கும் ஒரே வாரிசுதாரர், ஒரே பொண்ணு தான். அந்த பொண்ணு தான் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காரு. ஏகப்பட்ட சொத்து. இப்போ கூட என் மனைவி பார்த்தீங்கன்னா கர்ப்பமாக இருக்கிறா. அடுத்த மாசத்துல பதினேழாம் தேதியோ பதினெட்டாம் தேதியோ அவளுக்கு குழந்தை பெறுவதற்கான நாள் குறிச்சிருக்காங்க. இந்த குழந்தை கூட நாள் குறிச்ச நாள்ல நான் போக முடியுமான்னு தெரியல. ஏன்னா நான் ரொம்ப பிஸி, நான் எவ்வளோ வேலை இருக்குது எனக்கு. என் குழந்தை தானே, எப்போனா போய் பார்த்துக்கலாமே, அதனால அது ஒரு பிரச்சனை இல்லை. ஆனா என் பொண்டாட்டி கேட்க மாட்டா, இப்பவே அடுத்த மாசம் தேதி கொடுத்ததுக்கே இப்பவே என்னை வந்து நச்சரிக்க ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறாரு. சொல்லிட்டே தன்னுடைய அலுவலகத்திற்கு கிளம்பி காரில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் அந்த கதாபாத்திரம். இப்போ போகும்போது பாரிஸ் கிட்ட அந்த கார் சிக்னலில் வந்து நிக்குது. அப்போ அந்த சிக்னல் நிற்கும் போது அந்த சிக்னல் வந்து ரெண்டு பேரோட உரையாடல் வந்து இவரோட காதுக்கு கேக்குது. அப்போ வந்து ஒருத்தர் வந்து மற்றொருவரிடம் விலாசம் கேட்கிறார். ஏப்பா அந்த ராயபுரம் பகுதிக்கு எப்படிப்பா போகணும் அப்படின்னு கேட்கும்போது அந்த நபர் சொல்றாரு, ஆஹ் டிராம்லையும் போகலாம். அந்த காலகட்டங்களில் டிராம் இந்த காலகட்டம் தான் இந்த கதை நகர்கிறது. டிராம்னா இப்போ கூட கொல்கத்தாவில் அந்த வாகனங்களை பார்க்கலாம். ஏறக்குறைய நம்ம மாநகருக்குள் நடுவே ரயில் பாதையில் அந்த அந்த வண்டி ட்ரெயினோட கூட்ஸ் ட்ரெயினோட அந்த அந்த பெட்டி மாதிரி பயணிக்கும் டிராம் என்று சொல்வார்கள். அது இருந்த காலகட்டம். அப்போ சொல்றேன், நீ வந்து டிராம்ல போகலாம், காசு இருந்தா டிராம்ல போகலாம், இல்லை பஸ்ல போகலாம், இல்லை காசு இல்லைன்னா நீ கேட்டு கேட்டு நடந்து கூட போகலாம் அப்படின்னு சொல்வதை வந்து இந்த கதாபாத்திரம் இந்த நாயகனின் காதில் விடுகிறது. என்னடா இது, டிராம்ல போகலாம், காசு இருந்தா பஸ்ல போகலாம், காசு இல்லைன்னா கேட்டு கேட்டு நடந்து கூட போகலாம், என்னடா இந்த இந்த குரலை நாம் இங்க கேட்ட மாதிரி இருக்கோ இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரல் வந்த திசையை நோக்கி உற்று நோக்குகிறார். அங்க ஒரு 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 நபர் இருப்பதை உணர்கிறார். அவரை பார்த்த உடனே, டேய் இவன் சாரதி தானே அப்படின்னு தன்னுடைய பள்ளி நாட்களில் படித்த அவனுடைய சக மாணவன் சாரதி நினைவு வருகிறது. அவன் சாரதி தான் அப்படின்னு உறுதிப்படுத்தி, டேய் சாரதி அப்படின்னு கார்ல இருந்து கத்துறாரு இந்த இந்த நாயகர். அந்த சாரதி சற்று மட்டும் பார்க்கிறார், நம்மளை யாரா கூப்பிட போறாங்க அப்படின்னு அவனும் பார்க்கும்போது மீண்டும், டேய் டேய் இங்கடா, இங்க இருக்கடா, டேய் இங்க பாடுறா, கார்ல பாடுறா அப்படின்னு சொ சொல்லும் போதே அவன் பார்த்துடுறான். பார்த்தோடனே உடனே கார்ல இருந்து இறங்கி, டேய் சாரதி நீ வாடா அப்படின்னு சொல்ற அப்படி இந்த நபர். அவனுக்கு என்னடா யாரு என்னன்னு தெரியல, நம்மள வாடா போடன்னு கூப்பிடுறாரு, வந்து கார்ல ஏறுன்னு சொல்றாரு அப்படின்னு ஒரு பெரிய குழப்பமடைந்தனாக அவன் அப்படியே முழிச்சிட்டு இருக்கிறான். முழிக்கும் போது, டேய் சாரதி, நீ சாரதி தானடா, உங்க அப்பா ராமசுந்தரம் தானே, நீ இந்த பகுதியில் தானே இருக்கிற இருந்த அப்படின்னு சொல்லும்போது அவன், ஆமா நீ டேய் நான் தான்டா தாம்பா பாஸ்கர்ரா, ம மரத்தடியில வீடு அப்படின்னு டேய் அப்படின்னு சொல்லும் போதே அவனுடைய கண்கள் விரிகிறது. என்ன சொல்றதுனே தெரியல. ஏன்னா இவன் ரொம்ப ஒரு ஏழ்மையான நிலையில ஒரு அழுக்கு சட்டை, அழுக்கு வேட்டி கட்டி, ஒரு மாதிரி எண்ணெய் தேர்க்காத தலைமுடியோட, ரொம்ப பசித்த வயிறு, ஒரு மாதிரி பரிதவிக்கும் கண்களோடு இருக்கக்கூடிய இந்த இந்த சாரதி தன்னை நம்முடைய பள்ளி நண்பனாக சொல்லக்கூடிய அவனை பார்த்தோன்னே ஒரு மாதிரி அப்படியே ஏக்க பெருமை சொல்கிறார். என்னடா இவன் நம்மளை கூப்பிடுறான், இவன் இவ்வளோ கார்ல இருக்கான், இவ்வளோ பகட்டா இருக்கான், இவன் நம்மளை இவ்வளோ அன்பு கூர்ந்து கூப்பிடுகிறானே அப்படின்லாம் குழப்பம் அடையும் போது அப்படியே குழம்பி நிற்கும் போது, டேய் வாடா மொத்தம் நம்ம வாடா, நீ என் கூட வாடா, நீ கார்ல முதல்ல ஏறுடா, ஆஃபீஸ்ல போய் பேசிக்கலாம் அப்படின்னு உடனே அவனை கார்ல ஏற சொல்றாரு. அவனும் போலாமா வேணாமான்னு குழப்பத்துல கார்லையும் ஏறிடுறான். ஏறிட்டோன்னே, என்னடா சாரதி எப்படா இருக்க அப்படின்னு கேட்கலான்னு யோசிக்கும் போதே அவனுடைய தோற்றமே இவனுக்கு ஒரு ஒரு எண்ணத்தை உருவாக்கி விடுகிறது. சாரதி ஸ்கூல் படிக்கும்போது ரொம்ப ஒரு இன்டெலிஜென்ட்டா இருப்பான், ரொம்ப ஹைஜீனிக்கா இருப்பான், ரொம்ப ஒரு மாதிரி ஒரு தைரியமான ஒரு நபரா இருப்பான். ஆனா என்ன இப்போ ஒரு மாதிரி கூனி குறுகி போயிருக்கான், ஒரு மாதிரி அழுக்கு சட்டை, வேர்வை நாற்றத்தோடு அவனுடைய தோற்றம், பாவம் ரொம்ப நொந்து நூலா இருப்பான் போல. சரி பரவாயில்ல பரவாயில்ல, நம்மளை பார்த்துட்டான் இல்லையா, நம்ம தான் இந்த சமூகத்துல ஒரு நல்ல நிலைமையில இருக்கோம், அதனால அவனை எப்படியா நம்ம கை தூக்கி விடலாம், ஆஹ் கவலைப்படாத நம்ம சொல்லலாம் அப்படின்னு நினைச்சிட்டே, சாரதி ஒன்றும் கவலைப்படாதடா, நல்ல வேலையா என்னை பார்த்துட்டல, நானும் ஒன்று பார்த்துட்டேன், இப்ப நம்ம ரெண்டு பேரும் ரெண்டு ஆஃபீஸ்க்கு போறோம், எதை பத்தியும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு, சரி இங்க என்ன பண்ற நீ, என்ன என்ன அம்மா அப்பா எங்க, ஏன் நீ இங்க இப்படி இப்படி நிற்கிற அப்படின்னு சொல்லும்போது, அம்மா அப்பா எல்லாம் இருக்காங்கடா, அவங்களுக்கு என்ன நிலைமை, நான் தான் ஒரு தண்ட சோறு, வேலையும் கிடைக்கல வெட்டியும் கிடைக்கல, சரி அதனாலதான் இதுக்கப்புறம் ஒரு வாய் சோறுனாலும் நம்ம உடைச்சு சாப்பிடலாம் அப்படின்னா நான் வீட்டை விட்டு வந்துட்டேன்டா, ஏறக்குறைய ஒரு வாரத்துக்கு மேல இந்த ரோட்ல தான் அந்த மேம்பாலத்துக்கு கீழே தான் நான் படுத்து தூங்கி வேலை தேடிட்டு இருக்கிறேன். இப்போ திருவல்லிக்கேணியில ஒரு பழைய பேப்பர் மார்க்ல ஒரு வேலை இருக்கிறதா சொன்னாங்க, அதுக்காக போயிட்டு இருக்கும்போது தான் உன்னை பார்த்தேன். வேலை இல்லாம என்னடா பண்றது, வேலை இல்லைன்னா அம்மாவாது அப்பாவாது நட்பாது பாசமாவது அன்பாது காதலாகுது பரிவாது எல்லாம் ஒரு ஐம்பதுடா அப்படின்னு ரொம்ப நொந்து சொல்றதை கேட்கிற இந்த நபர் வந்து அஹ் கதை நாய் என்ன சொல்லி, ஒரு வேலை தானடா, அதுக்கு என்னடா கவலைப்படுற, ஒரு நல்ல வேலை கிடைச்சிட்டா போதும் உனக்கு, அதான் நீ என்னைய பார்த்துட்டல, நானும் உன்னைய பார்த்துட்டேன்ல, அதான் ஒரி பண்ணாத விட்றா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாடா என்னோட நீ முதல்ல ஆஃபீஸ் வந்து என்னை பாருடா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆஃபீஸ்ல கூட்டு போறான். அவனுடைய ஆஃபீஸ் வாசலில் அந்த கார் நிற்கிறது. அந்த காரில் இறங்கி இரண்டு பேரும் இறங்குறது. இவன் முன்னாடி போறான், அவனுடைய நண்பன் பின்னாடி போறான். உள்ள அலுவலகத்தின் உள்ளே நுழையும் போதே அந்த அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சக ஊழியர்கள் எல்லாமே இவனை இவனை பார்த்து குட் மார்னிங் சார் அப்படின்னு விஷ் பண்ணும் போதே அவன் பின்னால் வரக்கூடிய அந்த நபரையும் ஒரு மாதிரி பாக்குறாங்க. என்னது சாரோட ஒரு மாதிரி அழுக்கோடு உடை அணிந்த ஒருவர் வருகிறார், பார்க்க பரிதாபமா இருக்காரு, ஆனா சாரோடய வராரு அப்படின்னு ஒரு மாதிரியான குழப்பத்தோட சந்தேக கண் கொண்டு அங்க இருக்கக்கூடிய எல்லாம் பாக்குறாங்க. இவன் உடனே இவனுடைய தனி அறையில் உள்ளே நுழைகிறான். ஏ வாடா சார், இது வாடா உட்காராது அப்படின்னு சொல்லிட்டு உடனே டெங் அப்படின்னு தன்னுடைய பெல் அடிக்கிறான். பெல் அடிச்சுன்னு அலுவலக உதவியாளர் உள்ளே வருகிறார். சார் சொல்லுங்க சார் அப்படின்னு. ஆஹ் ரெண்டு காஃபி போய் உடனே ரெண்டு காஃபி வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு, சார் காஃபி சாப்பிட்றியா இல்லை டிஃபன் சாப்பிட்றியாடா, சரி முதல்ல நம்ம காஃபி குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு காஃபி உடனே எடுத்துட்டு வா, என்னுடைய என்னுடைய நண்பன் என்னுடைய பள்ளிக்கால நண்பன் அப்படின்னு அறிமுகப்படுத்தி ரொம்ப உற்சாகமா ரொம்ப மகிழ்ச்சியா ஆஹ் தன்னுடைய அட்டெண்டர் கிட்ட ரெண்டு காஃபி சொல்றான். காஃபி சொல்லிட்டு ஆஹ் அப்புறம் என்ன சார் எதை பத்தி நீ கவலைப்படாத, நல்ல வேலையை என்னை பார்த்துட்டு இல்லையா, நானும் உன்னைய பார்த்துட்டேன் இல்லையா, இன்னும் கவலைப்படாத, உனக்கு ஒரு நல்ல வேலையை ஆயத்தம் பண்ணி தரலாம், உன் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிச்சுடா, கவலைப்படாதடா அப்படின்னு சொல்லும் போதே இவனுக்கு ஃபோன் வருது, ட்ரங்கால் வருது. ட்ரங்கால் எடுத்தோடனே நம்மளோட பாஸ் மும்பையில இருந்து பேசுறாரு அப்படின்னு ட்ரங்கால் வந்து, சார் சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் பாரதி நான் சொல்றது கவனமா கேட்டுக்கோ, அவங்களுடைய வாசன் துரை பேசுறாரு. ஆஹ் பாரதி நான் சொல்றது கவனமா கேட்டுக்கோ, இப்போ மும்பையில வந்து ஒரு கண்டெய்னர்ல கப்பல் வந்து கண்டெய்னர் இருக்க கப்பல் இறங்கிருச்சு, எல்லாமே அந்த பேப்பரு மாறா வந்து நம்மளுடைய மும்பை துறைமுகத்துக்கு வந்துச்சு. அதனால ஒரு கண்டெய்னர் முழுக்க அந்த பேப்பர் இருக்கு. நீ ஒண்ணு பண்ணு, இப்போ அது வந்து எனக்கு இங்கே தேவையில்லை, அதனால மும்பை துறைமுகத்துல அதை நான் வந்து வைக்க முடியாது, அதை நான் வந்து சென்னைக்கு எப்படியாவது நான் அனுப்பிச்சிடுறேன். நீ என்ன பண்ணு, போன மாசம் நம்ம கிட்ட ஆர்டர் கேட்க வந்தப்போ நம்ம கிட்ட ஆர்டர் ஸ்டாக் இல்லாமல் இருந்துச்சு இல்லையா, அந்த நபர்களை தேடி பிடிச்சி பேசி அவங்க கிட்ட இது எப்படியாவது ஏத்துறதை பாரு, நான் உடனே வந்து இந்த ஷிப்பை நான் சென்னைக்கு அனுப்பிடுறேன், உடனே பாரு, டைமே இல்லை, ஏறக்குறைய இன்னும் ரெண்டு மூணு மணி நேரத்துக்குள்ள இதை பண்ணிடணும், மணி ஏறக்குறைய பதினொன்னாவது, ரெண்டு மணிக்குள்ள இந்த வேலையை நீ பண்ணிடணும், பண்ணிட்டு எனக்கு நீ அப்டேட் பண்ணு, உன்னுடைய அப்டேட் காலுக்காக நான் வெயிட் பண்றேன் பாரதி, இது மிக முக்கியமான ஒரு ஒர்க்கு, உறுதியா நீ பண்ணிடுவேன்னு நம்பிக்கை இருக்கு, அதனால வந்து எதை பத்தி கவலைப்படாம இதை நீ பண்ணிடு அப்படின்னு அவங்க பா பாஸ் அந்த வாசன் துரை பேசிட்டு போனையும் வச்சிடறாரு. வச்சோடனே இவனுக்கு கையும் ஓடல காலும் ஓடல. அடடா, நம்ம வந்து பெரிய ஒரு முக்கிய நபரா இருக்கோம், கிளர்க்கா நுழைஞ்சு இன்னைக்கு வந்து ஒரு ஹெட் மேனேஜரா இருக்கிறோம், நமக்கு சம்பளமும் ஐநூறு ரூபாய் கொடுக்குறாரு மகராசன், அதனால எப்படியா இந்த வேலையை நம்ம முடிச்சுட்டு அவரோட குட் புக்ல நம்ம இடம் பெற்று விட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே டக்குன்னு பெல் அடிக்கிறான். ஆக்சுவலாக அட்டெண்டர் எல்லாம் வராங்க வந்து, ஐயோ கூப்பிட்டியா, சரி ஓயே கூடு கூப்பிட்டுன்னு அவர் அலுவலக உதவியாளர் இவருக்கு அடுத்த நிலையில இருக்கக்கூடிய நபர் வராரு. வந்து இங்கே பார் சுப்பிரமணி, நம்ம போன மாசம் நம்ம கிட்ட யாரெல்லாம் ஆர்டர் வாங்க வந்தாங்க, நம்ம ஸ்டாக்லன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு பேரை நம்ம திருப்பி அனுப்பிச்சோம் இல்லையா, அவங்களோட அட்ரஸ் எடு, உடனே அவங்கள போய் குடி அலுவலகத்துக்கு வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கும்போதே இவன் பாவம் ஒரு மாதிரி கவலை தோய்ந்த முகத்தோட இவங்க நண்பன் வந்து எதிர்க்க உட்காந்துருக்கிறான். அதனால பார்க்க முடியுமா, சரி ஒரு நாள் நண்பன் வெயிட் பண்ணிட்டோம், அதுக்கு என்ன பண்றது, எனக்கு வேலை தானே முக்கியம், நான் ரொம்ப பிஸியா இருக்கிறேன், அதனால இதெல்லாம் தவிர்த்துட்டு என் நண்பன்கிட்ட நான் பேச முடியாது, நண்பனும் புரிஞ்சுப்பான் அப்படின்னு மனதில் யோசித்தவனாய் அடுத்தடுத்த வேலைகளில் தன்னுடைய மனதை செலுத்துகிறான். அப்போ செலுத்தும் போதே ஆஹ் வாசலில் இவங்க அந்த அலுவலக உதவியாளர் வந்து அந்த ட்ரங்க் கால் போட்டு போன மாசம் ஸ்டாக் வந்த நபர்கள் ஒரு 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 பிடிச்சிட்டாங்க, ஒரு மூணு பேர் வராங்க, ஒரு பேர் முதலாளி மூணு பேர் வந்தோடனே இவன் அவங்களை பார்த்த உடனே பாரதி எடுத்து நின்று, ஆ சார் வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா, வாங்க, உங்க நல்ல நேரம், போன மாசம் என்கிட்ட ஸ்டாக் இல்லை, ஆனா இந்த மாசம் நிறைய ஸ்டாக் கிடைச்சிருச்சு, அதனால நீங்க என்ன பண்ணுங்க ஆஹ் இதெல்லாம் வாங்கிக்கோங்க அப்படின்னு ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி இருக்கிற மெட்டீரியல் பற்றிலாம் எக்ஸ்பிளைன் பண்ணி ஏறக்குறைய அவங்களோட மனதை மாற்றி ஆஹ் அவங்கள வந்து வாங்குவதற்கு தயார் செய்து விட்டான். தயார் செஞ்ச உடனே என்ன பண்றான், சார் நம்ம ஏதாவது டிஃபன் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பில் அடிக்கலாம். அவங்களோட அட்டனர் வர்றாரு, ஏப்பா உடனே போயிட்டு ஒரு மூணு டிஃபன் வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு. இல்லை இல்லை வேணாங்க, நான் சாப்பிட்டு தான் வந்தேன். இல்லை சார் என்ன சார் சாப்பிடுங்க சார், சாப்பிட நேரம் தான் சார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே மூணு டிஃபன் வாங்க சொல்லிட்டு ஸ்வீட்ஸோட வாங்கிட்டு வர சொல்றான். அந்த உதவியாளரும் போயிட்டு அந்த ஸ்வீட்ஸை டிஃபன் ஸ்வீட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தோடனே இவங்க முன்னாடி அந்த டிஃபன் பாக்ஸ் ஸ்வீட்ஸ்லாம் எடுத்து அந்த மூணு கெஸ்ட்டும் சாப்பிட்டே இருக்காங்க. அப்பந்தான் இவனுக்கு தன்னோட எதிரில் ஓரமாக அமர்ந்திருக்கக்கூடிய தன்னுடைய நண்பனோட ஞாபகம் வருது பாரதிக்கு. அடடா சாரதி உட்காந்துருக்கானே அப்படின்னு சொல்லும் போதே சாரதி வந்து இந்த நிகழ்வுகள், அதாவது அவங்க பாஸ் ஃபோன் பண்ணதுல இருந்து இவன் தன்னுடைய அடுத்த உதவியாளர்களை மிரட்டி உரட்டி வேலை வாங்குறதுல இருந்து அந்த வெளியில இருந்து அந்த ஆர்டரை வாங்க வந்த நபர்கள் அவங்களுடைய உரையாடல், அப்புறம் அவங்க எல்லாம் டிஃபன் சொல்லி இவன் சாப்பிட ஆரம்பிச்சது வரைக்கும் ரொம்ப ரொம்ப நொந்து போய் ஏக்க பெருமை பெருமூச்சோடு ரொம்ப கவலை தோய்ந்த முகத்தோடு ஏறக்குறைய அவன் கண்ணுல தண்ணியே வந்துருச்சு. என்னடா நிலைமை, என்னை கூப்பிட்டு வந்து நான் உட்காந்துருக்கேன், நான் ரொம்ப பிஸியா இருக்கிறான், நம்மளையும் கவனிக்கல அப்படின்னு ரொம்ப ஒரு மாதிரி என்னடா பண்றதுன்னு தெரியாம அப்படியே முடிச்சுட்டே உக்காந்துட்டு ஒரு மாதிரி ஒரு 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 நெளியக்கூடிய நிலையில இருக்கிறான். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே இவங்க இவங்க என்ன பண்றான் பாரதி, அந்த வணிகர்களை கிட்ட ஆர்டர்லாம் பேசிட்டு அவங்களும் அந்த ஸ்வீட் ஸ்வீட்ஸ் எல்லாம் கொடுத்து காஃபி டிஃபன் ஸ்வீட்ஸ் எல்லாம் சாப்பிட்டு அவங்களும் போன உடனே இவன் வேகமா சாரதி என்னடா அப்படின்னு சொல்லும் போதே இவன் என்ன பண்றான், விருட்டுன்னு ஏச்சு அலுவலகத்தை விட்டு கிளம்பி போயிடறான் சாரதி. போனும்போது இவன் ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு பாரதிக்கு, என்னடா இது நண்பனை கூப்பிட்டு வந்து பாவம் அவன் சரியா கவனிக்க முடியல, அவன் கூட சரியா பேச முடியல, அதுக்கு இந்த தேவையில்லாம நம்ம எம்டி இந்த ஃபோன் வந்து நம்ம நமக்கு ரொம்ப ஹெக்டிக் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும் போதே சரி இதெல்லாம் சகஜம்தான், நம்ம என்ன வேணும்னா பண்ணோம், நம்ம அவனை ஆசைப்பட்டு தான் இத்தனை ஆண்டுகள் நம்ம பார்த்த பிறகு கூட அவனை நம்ம கூப்பிட்டோம், ஆஹ் நாம என்ன பண்றது அப்படின்னு இவன் சொல்லும் போதே சிறு வயதில், அதாவது அந்த ஒரு குறிப்பிட்ட ஊரை விட்டு இவன் கிளம்பும் போது அதற்கு ஆறு மாசம் முன்னாடி என்ன பண்றாங்க, இவங்க எல்லாமே ஆத்தங்கரையில ஏதோ ஒரு விளையாட்டு விளையாடும் போது இந்த பாரதி என்ன பண்ணிடுறான், அந்த சாரதி வந்து ஏதோ ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லி திட்டுறான். உடனே சாரதி வந்து ரொம்ப ஒரு மாதிரி தன்னம்பிக்கையான தன்மானத்தோடு இருக்கக்கூடிய அந்த ஒரு நபர் அந்த சாரதி, அவன் ஒண்ணு கடுமையா இவன்கிட்ட வந்து சண்டை போட்டு என்னை அசிங்கமா திட்டுற அப்படின்னு சொல்லிட்டு, டேய் இவன் கூட யாருமே விளையாடக்கூடாதுடா, அது மட்டும் இல்லாத இவன் கூட யாருமே பேசவும் கூடாதுடா அப்படின்னு சாரதி அவனுடைய நண்பர்கள் எல்லாரிடமும் சொல்லிடுறான். அவன் நண்பர்களும் அவன் அவன் கூட விளையாட வேணாம், அவன் கூட பேச வேணாம்னு முடிவெடுத்த போது இந்த பாரதியை என்ன சொல்லி அசிங்கமா திட்டினானோ அதே வார்த்தையை சாரதி அவங்க நண்பர்களை பார்த்தும் அசிங்கமா திட்டிட்டு போயிடுறான். ஸோ இப்படியே சில மாதங்கள் கிடக்குது. நண்பர்கள் எல்லாமே வந்து ஒருத்தர் ஒருத்தரா பேச ஆரம்பிச்சுறாங்க. ஆனா அப்ப கூட சாரதி வந்து அந்த பாரதி கிட்ட பேசல, பேச தவிர்த்துறான். பாரதி வந்து சாரதியோட வீட்டை கடக்கும் போது எல்லாமே அவனை ரொம்ப ஏக்கமா பார்க்கும்போது அப்படியே மனுஷரா டே நான் தெரியாம சொல்லிட்டேன்டா, உன்னை அசிங்கமா நான் இனிமே பேச மாட்டேன்டா அப்படின்னு பாரதி சாரதியிடம் சொல்லும் போது கூட சாரதி அதெல்லாம் கேட்கவே இல்லை. கடைசியா இவங்க ஏதோ ஒரு அந்த ஊரை விட்டு ஒரு கிளம்ப வேண்டிய ஒரு சூழல். அப்ப அந்த கிளம்புறதுக்கு சில நிமிடங்களுக்கு முன்னால் வேகமா அந்த சாரதி வீட்டுக்கு ஓடி போய் ஒரு ஒரு கடிதாசி, அது ஒரு லெட்ரு, ஒரு ஒரு தாளில் எழுதியதை அவன் கையில் வந்து திணிக்கிறான் பாரதி. உடனே அதை பெற்றுக்கொண்ட சாரதி என்ன பண்றான், அதை பிரிச்சு கூட பார்க்கல, உடனே கிழிச்சு தூக்கி போட்டுறான். ஸோ இதே வருத்தத்தோடு தான் அந்த ஊரை விட்டு இவன் கிளம்பி வரான். அந்த சந்திப்பு வந்து அவ்வளவுதான், அதோடு இப்போதான் சந்திக்கிறார்கள் இப்படியான ஒரு சூழலில். ஸோ இதெல்லாமே அவனுடைய மன ஓட்டத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதுக்குள் சாரதியும் போயிட்டான், இவனும் வீட்டுக்கு போயிட்டான். வீட்டுக்கு போகும்போது இரவு முழுக்க இவனுடைய நண்பன் சாரதியோட எண்ணமாக இருக்கு பாரதி, என்னடா இது, ஆஹ் பேசாம அந்த சீனல் அவனை வந்து பார்க்காம இருந்திருக்கலாமே, நம்ம இவ்வளவு அன்போட நட்போட அவனை கூட்டு போயிட்டு ஆனா அவனை அவனை வந்து சரிவர நம்மளால கவனிக்க முடியல, அவன்கிட்ட நம்மளால பேச முடியல, அது ஒருவேளை சாரதி தப்பா நினைச்சிருப்பானோ, ஆஹ் ஆனா நம்ம என்ன பண்றது, நம்ம வேலை அப்படி, நான் ரொம்ப பிஸி, அது அவனுக்கே தெரியும், சரி வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னு தூங்கிறான். தூங்கி எழுந்து மறுநாள் காலையில வீட்டுல இருந்து கிளம்பி ஆஃபீஸ்க்கு கார்ல வரும்போது டிரைவர்கிட்ட சொல்றான், தம்பி நேற்றுக்கே என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தன் இந்த சிக்னல்ல வந்து அவனுக்கு நினைவு இருக்கா? அதுக்கப்புறம் ஆஃபீஸ் கூப்பிட்டு போனால் அவனும் கிளம்பிட்டான். அவன் தொடர்பு என்ன கூட எதுவுமே வாங்கலை. அவனை அவனு அந்த இந்த பஸ் ஸ்டாப்ல தான் நேற்றுக்கு அவனை நம்ம பார்த்தோம், அந்த பஸ் ஸ்டாப்லயே அவன் இருக்கானான்னு கொஞ்சம் பாரு அப்படின்னு சொல்லும் போது டிரைவர் அப்படியே அவனை வண்டியை ஸ்லோ பண்ணி போகும்போதே வண்டி வந்து தன்னாலேயே ஸ்லோ ஆகுது. முன்னால முழுக்க நிறைய போக்குவரத்து நெரிசலா இருக்கு. ஏன்னா அந்த மேம்பாலத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ரயில்வே ட்ராக், ரயில் தடத்துல வந்து நிறைய கூட்டம் கூட்டமா பாக்குறாங்க. என்னன்னு விசாரிக்கும் போது யாரோ ஒரு இளைஞர் வந்து ரயிலின் முன் வந்து தற்கொலை செய்து கொண்டாராம். அப்ப அவன் உடல் சரிந்து ரொம்ப ரணமா இருக்குது பாக்குறதுக்கே அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் சொல்றதை கேட்கும்போது இவனுக்கு ரொம்ப பகீர்ந்தது பாரதிக்கு. ஐயோ, ஆஹ் ஒருவேளை அந்த நபரு ஆஹ் நம்ம நபரை சாரதியா இருப்பானோ அப்படின்னு யோசிக்கிறான். ஏன்னா சாரதி நேற்றுக்கு பேசும்போது சொல்றான், டேய் நான் திருவல்லிக்கேணி வந்து வேஸ்ட் பேப்பர் மார்க் வந்து வேலைக்காக போறேன், ஒரு வேலை அங்க வேலை கிடைச்சா சந்தோஷம்டா, கிடைக்கலன்னா நேரா எதிர்க்க கடலுக்கு போய் என்னுடைய காலத்தையே முடிச்சு பண்ணா அப்படின்னு சொன்னது நினைவு வந்தாலும் ரொம்ப பதட்டப்படுறான். அப்புறம் அப்படிலாம் நடக்காது, அவன் நம்பிக்கையான நபர் தானே, அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அதே சிந்தனையோட தன்னுடைய அலுவலகத்துக்கும் வந்து விடுகிறான். இப்போ அலுவலகத்துக்கு வந்து தன்னுடைய தனி அறையில் போய் அவனுடைய மேசையில் உட்கார்ந்து மேசையில் வந்து ஒரு கடுதாசி இருக்கிறது பார்க்குறான். அந்த கடுதாசியை பிரிச்சு பார்க்கும்போது கடைசி வரி இப்படிக்கு நண்பன் சாரதி அப்படின்னு எழுதியிருக்கு. என்னடா அது ஒரு க கடிதமா வச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அது இருக்கக்கூடிய என்ன இதுன்னு படிக்கும்போது அவன் சொல்றான், ஆஹ் என் நண்பன் பாரதிக்கு அன்பு வணக்கம், உன்னை நீண்ட நாளைக்கு அப்புறம் நான் பார்த்தேன், இருந்தா கூட நீ பழையதை மனதில் வைத்து நான் எப்படி உன்னை வந்து வஞ்சம் தீர்த்தனோ அதே மாதிரி உன்னுடைய நிலைமையை இன்னைக்கு வந்து பத்தியா நான் எவ்வளவு பெரிய உயர்ந்த இடத்தில் இருக்கிறேன் என்று சொல்வதற்காக தான் என்னை வந்து நீ உன்னுடைய அலுவலகத்தை கூட்டு வந்து உன்னுடைய உரையாடல் உன்னுடைய உன்னுடைய படோடுபங்கள்லாம் நீ வந்து காட்டி விட்டாய் அப்படின்னு தான் நான் யோசிக்கிறேன். ஆனா ரொம்ப கொடுமையான விஷயம்டா, வாழ்க்கையில ஒருத்தர் வந்து வேலை இல்லாம இருந்தான் அப்படின்னா அவனுக்கு அப்பா அம்மா நண்பர்கள் அன்பு பாசம் பரிவு நேசம் காதல் எதுவுமே இருக்காதுன்றதை நான் ஆஹ் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த கடிதம் நீ பார்க்கும் பொழுது உலகத்தில் எனக்கான இடமும் காலியாக இருக்கும் நண்பா, உன்னை சந்தித்ததில் மட்டற்ற மகிழ்ச்சி, நன்றி வணக்கம் அப்படின்னு அந்த கடிதாசி இருக்கு. அந்த கடிதம் பார்த்தோன்னே இவனுடைய கண்ணில் வந்து தவிர்க்க முடியாமல் தண்ணீர் வழிய ஆரம்பிக்கிறது. அடடா நண்பா, நான் உனக்கு நான் வேணும்னே பண்ணல, உன்னை நான் அன்பா தான் கூப்பிட்டு வந்தேன், ஆனா இருக்கக்கூடிய சூழல் தான் காரணமே தவிர நான் வேணே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவனுக்கு வந்து நான் என்ன பண்றது, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, இதெல்லாம் வேலைகள் வந்து வாழ்க்கையில் முன்னேறும் போது இதெல்லாம் நம்ம எதிர்கொண்டுதான் ஆகணும், அது வந்து சாரதி தவறான முடிவு தான், இதுக்கு நான் எப்படி பொறுப்பேற்க முடியும் அப்படின்னு இந்த கதை முடிகிறது. ரொம்ப ரொம்ப அழகா இந்த கதை மாந்தர்களும் இந்த கதையும் அவ்வளவு அழகாக நகர்த்தியிருப்பார் ஜெயகாந்தன்.
மீண்டும் மற்றொரு எழுத்தாளரின் கதைகளோடு பயணிக்கலாம். நன்றி, வணக்கம்.